வட திருமுல்லை வாயிலே கோவில் கொண்ட ஆத்ம ஞான யோகியே அன்னை நீலம்மையே, உன் திருத்தாள் சரணம். எங்கும் இல்லாத அற்புதம். வர அடியார் பெருமக்கள் எல்லாம் சங்க தீர்த்தனால அம்மையாருக்கு அபிஷேகம், எல்லாருடைய கைகளாலும் அபிஷேகம் நடைபெறுகிறது. பெரிய பாக்கியம். அன்னை நீலம்மையே போற்றி, ஆத்மஞான யோகியே போற்றி, ஜீவமுக்தரே போற்றி போற்றி, வடமுல்லை கோவில் கொண்டாய் போற்றி, சத்குருவே போற்றி போற்றி போற்றி, ஓம் காமதேனுவே போற்றி போற்றி, கற்பக விருட்சமே போற்றி, சாந்த ரூபமே போற்றி போற்றி, ஞான பீடமே போற்றி போற்றி, ஜீவஜோதியே போற்றி போற்றி, பிருந்தாவனமே போற்றி போற்றி. இந்த பிருந்தாவனத்துக்கு மேல பாத்தீங்கன்னா எல்லா பிருந்தாவனத்திலையும் ஒரு துளசி செடி வைப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு ஒரு செடியை வைப்பாங்க. அது என்ன அதுன்னா காமதேனு அடையாளம். அந்த செடி வளர்ந்துட்டே இருக்கும் பாத்தீங்கன்னா. அந்த மண்ணோட கண்டினியூட்டி அதுக்கு எப்படி கிடைக்கிறதுனே தெரியாது. அது பெரிய பியூட்டி. அது இந்த பிருந்தாவனத்துக்கு மேல அது ஒரு ஸ்பெஷல். ஜீவன் முக்தி அடைந்தவர்களுக்கு அந்த பஞ்சபூதத்துடைய அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதனால்தான் அவர்கள் உடலால் மறைந்தாலும் உள்ளத்தாலே ஞானத்தாலே நம்முடைய வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ரொம்ப அதி தீவிர பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பார்கள். இன்னைக்கு திருவண்ணாமலையிலே கிரிவலம் போகும்போது பார்த்தீங்கன்னா நாம எதையோ நினச்சின்னு போயிட்டு இருப்போம். எதிர்க்க சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு அருள்வாக்கு சொல்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவார். அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன அவர் சொல்றாருன்னு புரியாது. ஆனா பின்னாடி வந்து அதை நினைச்சு பார்த்தோம்னா அது நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படுற ஏதோ ஒரு வாக்கியமா இருக்கும் அது. அந்த மாதிரி அந்த குரு வாக்கு, தெய்வ வாக்கு. இன்னைக்கு அன்னை நீலம்மையாருடைய குரு பூஜை ஐம்பத்தஞ்சு வருஷம் அவர் ஜீவன் முக்தி அடைந்த பிறகு ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு வருஷம் கடந்து நாம் எல்லாம் போற்றி துதித்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னன்னா அவர்கள் வந்து சாட்சாத்காரமாக வீற்றிருக்கின்றார்கள். அத்தனை அடியார் பெருமக்களும் இத்தனை பேர் நம்ம அவர்களை தரிசித்து தரிசிப்பதற்கு எதுக்கு வரோம் அப்படின்னாக்க, சாட்சாத்காரமா அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க அம்மையார். அந்த ரூபமானது நம்ம கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் இங்க யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் அபி அம்மையாருக்கு அபிஷேகம் செய்யறாங்க, அது எல்லாத்தையும் வந்து சாட்சி பூதமா உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். எல்லாரும் சப்போஸ் எல்லாம் இந்த விடிகாத்தால நான் ஒரு மூணு மணிக்கு எழுந்துக்கணும், நாலு மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டாக ஒரு அலாரம் செட் பண்ணிட்டு படுத்துடுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி வந்து அது தூங்காது. நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, உங்க நீங்கள் படுத்துன்னு தூங்கிட்டா இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது தூங்காது. அந்த அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை எழுப்பி விட்டுடும். அந்த சாட்சி பூதம்ன்றது அதுதான். நம்ம அறியாமலேயே ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவிலையும் அது வீற்றிருக்கும். அதுதான் வள்ளலார் சொன்னது போல, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே அப்படின்னாரு. யாரெல்லாம் தன்னைத்தான் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஜீவன் முக்தர் அடைவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது வேத வாக்கு. வேதம் வந்து அதான் சொல்றது. ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுக்கு என்ன பணி அப்படிங்கிறது, நம்முடைய கடமையை சரிவர செய்யணும். ஒரு அம்மானா ஒரு கடமை, ஒரு அப்பானா ஒரு கடமை, ஒரு அண்ணன்னா ஒரு கடமை. அதே மாதிரி நாம வந்து ஹிந்து சனாதன தர்மத்துல பிறந்திருக்கோம்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனா அந்த தர்மத்துக்கு நாம எப்படிலாம் சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு தர்மம் இருக்கு. எங்கேயாவது அதர்மங்கள் நடக்கும்பொழுது ஒருத்தர் போய் குரல் கொடுத்தா எடுபடாது. ஒரு பத்து பேரா சேர்ந்து போய் அந்த அதர்மத்துக்கு குரல் கொடுக்கணும். அதுதான் சனாதன தர்மத்துடைய கோட்பாடு. ஸோ அதனால தர்மத்தை அழிப்பதற்கு பல பல சக்திகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அது இயற்கையினுடைய நியதி. என்ன கடவுளே, நாங்கள்லாம் உனக்கு சாத்வீகமாக இருக்கோம், தர்மத்தை நாங்கள் வந்து போஷிக்கிறோமே, எங்களுக்கு இடைஞ்சல் பண்றியே அப்படின்னா இயற்கையினுடைய நியதி அது. ஒரு அலை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அலையை தடுக்கிறதுக்கு இன்னொரு அலை பின்னாடி வந்துட்டே இருக்கும். அது மாதிரி இதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஸோ நம்மளுடைய தர்மம் என்னன்னா, அதர்மம் நடக்கிற இடத்துல நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த அதர்மத்துக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, ஓம் சக்தி நீலமையே போற்றி, பக்தி ரூபமே போற்றி போற்றி, திவ்ய ரூபமே போற்றி போற்றி, தர்மதேவியே போற்றி போற்றி, அன்பின் உருவமே போற்றி போற்றி, முல்லை கோவில் கொண்டாயே போற்றி, காவிய தலைவியே போற்றி, அருட்பெரும் தெய்வமே போற்றி, தீனதயாளுவே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, எங்கள் கண் கண்ட குருவே போற்றி, நல்லோரை காப்பவரே போற்றி, தீயோரை திருத்துபவர் போற்றி. இது வேத வாக்கு. வேதத்துல தீயோரை அழிக்க சொல்லல. தீயோர்னு தெரிஞ்சனா அவனை திருத்து. எல்லாருக்கும் மனசுல ஏதாவது இருக்கும், அவர்களை திருத்துவதற்கு நாம வழி செய்ய வேண்டும். பக்த பிரியரே போற்றி போற்றி, அஞ்ஞானத்தை அழிப்பவரே போற்றி, மெஞ்ஞானத்தை தருபவரே போற்றி, வியாதிகளை தீர்ப்பவரே போற்றி. கோடி கோடியா லட்ச லட்சமா சூட்கேஸ்ல பணம் வச்சிருந்து பேங்க்ல டெபாசிட் வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? கார்த்தால நம்ம ஒரு நாலு இட்லி நம்மளால சாப்பிட முடியுது அப்படின்னா நம்மளுடைய பாக்கியசாலிகள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. அதனால பணம் இல்லை அந்த இதுன்னு யாரும் குறப்படவே வேண்டாம். கார்த்தால எழுந்தோடனே நம்மளால திருப்தியா வயிறு வயிறார சாப்பிட முடியறது யாருக்கெல்லாம் முடியறதோ அவர்களெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தை பெற்றவர்கள். இதெல்லாம் நான் சொன்ன வாக்கியம் இல்லை, வேதத்தினுடைய வாக்கு. அமானுஷ்ய சக்தியே போற்றி, மோட்சத்தை அருள்பவரே போற்றி, ஆனந்த நிலையமே போற்றி. இந்த ஜீவன் முக்தி அடைந்தவர்களுடைய அந்த குரு பீடத்துக்கு வரும்பொழுது நம்மை அறியாமலேயே நம்ம மனசு வந்து இந்த கவலையெல்லாம் தீர்ந்து சுகதுக்கங்களை சமநிலை, இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற வள்ளலார் சுவாமிகளுடைய வாக்கியம் ஒன்று வரும். சுகம் துக்கம் எதுவுமே என்னுடைய மனசை காயப்படுத்தாம இருந்ததுன்னா நாம் எல்லாம் மரணமா மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள் தான். ஒரு கோடி ரூபா நஷ்டம் ஆகி போச்சு சார் பிஸ்னஸ், அப்படியா பரவாயில்ல சார், நாளைக்கு ரெண்டு கோடி சம்பாதிக்க போறேனே, அப்போ அப்போ வரும்போது அதனால அந்த ரெண்டுத்தையும் ஈக்குவலாக எடுத்துக்கிற பக்குவம் நம்மளுக்கெல்லாம் வந்துடுச்சுன்னா நம்மை விட பாக்கியசாலிகள் வேறு யாருமே கிடையாது. ஆனந்த நிலையமே போற்றி, தூய்மை நிதியே போற்றி, வரங்களை தருபவரே போற்றி, சத்ய ஜோதியே போற்றி போற்றி.
ஜீவன் முக்தி அடைந்தவர்களிடத்திலே நாம வந்து வரங்களை கேட்கணுமா அவர்கள்கிட்ட. குருநாதா, அமானுஷ சக்தியிலே அமர்ந்திருந்தாலும் நாங்கள்லாம் இந்த கிரக தர்மத்திலே இருக்கின்றோம், இல்லற தர்மத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கை சக்கரம் ஓட்டுவதற்கு எங்களுக்கு பொருளாதார நிதி வேண்டும் அப்படின்னு குருவருள் இல்லையே திருவருள் இல்லை என்று சொல்வார்கள். குருநாதனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சாதான் நம்மளுக்கு ஜீவன் முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நம்ம தர்மத்தில் வந்து அந்த குரு பக்தியை போற்றி நிறைய வந்துன்னு இருக்கோம். அதில் ஜீவன் முக்தி அடைந்த குருநாதர்களுக்கு ஒரு பவர் உண்டு. அவர்களை சரணடைந்தால் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையிலே எப்பவுமே சௌக்கியம். பாவங்களை அழிப்பவரே போற்றி, மனித குல மாணிக்கமே போற்றி, தெய்வாம்ச பிறவியே போற்றி, மகிமை உள்ள தெய்வமே போற்றி, அணையா தீபமே போற்றி. வள்ளலார் சொன்னது போல அந்த ஜோதி ரூபத்துக்கு வந்து ஒரு பவர் உண்டு. நம்ம வீட்டில் கூட கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு நல்லெண்ணெய் விளக்கோ இல்லை நெய் விளக்கோ ஏற்றி வச்சோம்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வரும். நம்பியவர்களுக்கு தான் கடவுள், நம்பாதவருக்கு அது வெறும் கல் தான். ஒரு செங்கலை வச்சுட்டு கூட நீங்க நீ சிவன், இன்னிலேருந்து உனக்கு சிவன், இன்னிலேருந்து உனக்கு பெருமாள், இனி அன்னை நீலாமையார் எங்க வீட்டுக்கு நீ தான் நீலாமையார்னு வச்சிட்டீங்கன்னு நினைச்சிங்களேன், அதுக்கு தினந்தோறும் நித்தியப்படி பூஜைகள், குளிர் காத்து, வெயில் காத்து, இல்லை அடமழை புயல் காத்து எது வந்தாலும் சரி, நான் அந்த ஆறு மணிக்கு அம்மையாருக்கு நைவேத்தியம் பண்றதை நித்தியப்படியாக வச்சுட்டேன்னாக்க, நம்ம இதில் கூட போட்டிருக்கோம், இந்த காலை தரிசன நேரம், அப்புறமா வந்து நைவேதன நேரம் அப்படின்னு போட்டிருக்கோம். இதெல்லாம் ஆகம விதியுடைய கட்டுப்பாடுகள். அந்த டைம் போட்டுட்டோம்னா அந்த நேரத்தை கடைப்பிடிக்கணும். நேரம் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. ஒரு மனுஷனுக்கு கண் எவ்வளோ முக்கியம். ஒரு நிமிஷம் பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே அப்படின்னார் அருணகிரிநாதர். ஒரு நாள் முழுக்க மௌனம் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் ஒரு நாள் கூடும். ஒரு நாள் உபவாசம் இருந்தோம்னா ஒரு நாள் ஆயுள் கூடும். ஒரு நாள் தூங்காம இருந்தோம்னா இன்னொரு நாள் ஆயுள் கூடும். அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு. ஸோ நம்ம நீண்ட நெடும் காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்முடைய சனாதன தர்மத்திலே சொல்லி உள்ள அந்த தர்மத்தெல்லாம் கடைபிடிக்கணும்.
ஆன்ம நேயர்கள் அருளாளர்கள் சொன்னது வந்து இதுதான். நெறிமுறைகளை கடைபிடிங்க வாழ்க்கையில், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஆசாபாசங்கள் வரும். அந்த ஆசாபாசங்களை எப்படி நம்ம கட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜீவன் முக்தர்களுடைய கோட்பாடுகள். இந்த ஜீவன் முக்தர்களுடைய கோட்பாடுகள் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப மிக சாதாரண நிலையில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ இருக்கிற அருளாளர்களை விட்டுருங்க தயவு செஞ்சு, நான் சொன்னது முன்னாடி இருக்கிறவங்க. அந்த மாதிரி அவர்களுடைய கோட்பாடுகளை நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையிலே நமக்கெல்லாம் அருணகிரிநாதர் சொன்னது போல சகல செல்வம் மிக்க யோக பெருவாழ்வு அப்படின்னாரு. யோக பெருவாழ்வுன்னா என்னங்க அப்படின்னா, ராத்திரி படுத்த உடனே அடுத்த அஞ்சாவது நிமிஷம் நிம்மதியா சர்ன்னு சொர்க்கத்துக்கு போயிடுறது பாருங்க. எந்த கவலைங்களும் எல்லாம் மறைஞ்சு போய் எந்த வித பானம் சாப்பிடாம மாத்திரை போட்டுக்காம அடுத்த அஞ்சு நிமிஷத்துல யாரெல்லாம் தூங்கிடுறாங்களோ அவர்களெல்லாம் சகல செல்வம் மிக்க யோக பெருவாழ்வு பெற்றவர்கள். தெய்வாம்ச பிறவியே போற்றி, மகிமை உள்ள தெய்வமே போற்றி, அணையா தீபமே போற்றி, அகந்தையை அழிப்பவரே போற்றி, முக்காலத்தை உணர்ந்தவரே போற்றி, கஷ்டங்களை தீர்ப்பவரே போற்றி, சுகங்களை தருபவரே போற்றி, பேராசையை வேறறுப்பாய் போற்றி, அன்னதான பிரியையே போற்றி. வருஷத்துக்கு ஒரு நாளாவது நம்ம வீட்டில் கிரகத்துல இல்லத்துல ஒரு அஞ்சு சிவனடியார்களை கூப்பிட்டு அன்னதானம் போடணும். அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பலன்னு சொன்னது போல அன்னதானத்துக்கு வந்து ஒரு பவர் உண்டு. பசிப்பிணி போக்கணும்னு வள்ளலார் சொன்னது போல அந்த பசிப்பிணின்றது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டான ஒன்று. அதனால அந்த பசிப்பிணி யாரெல்லாம் போக்குகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். சார் எனக்கு வருமானமே இல்லை சார், வருமானமே தேவையில்லை, உன்னால் என்ன முடியுமோ. ஒரு குசேலருக்கு குசேலர் வந்து கண்ணனுக்கு வந்து ஒரு பிடி அவல் கொடுத்தாரு. அவர் வ இருக்கிற வறுமையில ஒரு பிடி அவளுன்றது பெரிய காரியம். இருந்தாலும் கண்ணா என்கிட்ட இதுதான் இருக்குன்னு கொடுத்தாரு. அதனால நம்ம சக்தி என்னவோ அதை வந்து தர்மத்துக்காக செலவு பண்ணணும். அன்னதான பிரியையே போற்றி, பரமாத்மாவே போற்றி, குரு தேவியே போற்றி போற்றி, நன்மைகளை தருபவரே போற்றி, தயாநிதியே போற்றி போற்றி, அருட்தவ சீலியரே போற்றி, ஞானமூர்த்தியே போற்றி போற்றி, சிவபக்தரே போற்றி போற்றி.
எல்லா பக்தராக இருந்தெல்லாம் சிவனுடைய அடியார்களாக இருப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சிவன் அடியார்கள் ருத்ராட்ச மாலை போட்டிங்கன்னா ஊரில் இருக்கிற அத்தனை கஷ்டமும் நம்மளை நோக்கி எறும்பு ஊறுற மாதிரி நம்ம நோக்கி வந்துட்டே இருக்கும். ஏன்னா அவருடைய பாதத்தை பற்றுவது அவ்வளோ எளிது கிடையாது. அத்தனை சோதனைகளையும் கடந்து நான் கொடுக்குற சோதனை எல்லாம் தாண்டி அது கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய பாதார விந்தம் தான் முக்கியம்னு யார் நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு சாயுஜ்ய பதவி கொடுப்பார் அந்த பெருமான். அதனால இந்த சிவன் பக்தர் ருத்ராட்சம் அணிந்த அணிஞ்சிட்டாலே ரொம்ப அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோதனைகளுக்கு ஆட்கொள்ளப்படுவார்கள். அந்த துறவு நிலை ஏற்றுக்கொண்டவர்களுக்கெல்லாம் இன்னும் எப்படி எந்த இது எந்த விதத்தில் கஷ்டம் வருதுன்னே தெரியாது, எந்த விதத்தில் தொல்லைகள் வருதுன்னே தெரியாது. ஏன்னா ஒரு ஆசிரமத்தை நடத்துறது இருந்து அப்படின்றது ரொம்ப பெரிய காரியம். இப்போ நம்ம நீலம்மையார் ஆசிரமத்தில் எத்தனையோ ப்ளஸ் ஆர் மைனஸஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அந்த நிர்வாக குழுவினர்களுக்கும் நம்ம சன்னியாசிகளுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஞானமூர்த்தியே போற்றி போற்றி, சிவபக்தரே போற்றி போற்றி, புண்ணிய புருஷியே போற்றி, அமுத கலசமே போற்றி போற்றி, அழகின் உருவமே போற்றி போற்றி, சந்தானத்தை தருபவரே போற்றி, சாஸ்திரங்கள் அறிந்தவரே போற்றி, மங்களங்கள் தருபவரே போற்றி, காவல் தெய்வமே போற்றி போற்றி. நம்ம எங்க போனாலும் சரி, வீட்டை விட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட், அம்மா அன்னை நீலாம்மாயே நான் இந்த வேலைக்காக போயிட்டு இருக்கேம்மா, குருதேவா இந்த வேலையை சுமூகமாக முடிச்சு கொடு அப்படின்னு ஒரு க்ஷணம் நினச்சிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் அதில் வெற்றி தோல்வி அதெல்லாம் அம்மையார் பார்த்துப்பாங்க. நல் ஆயுளை தருபவரே போற்றி, நல் ஐஸ்வர்யங்களை தருபவரே போற்றி, அபயம் அளிப்பவரே போற்றி போற்றி, உலகை காப்பவரே போற்றி போற்றி, காந்த கண்களே போற்றி போற்றி, ஓம்கார ரூபமே போற்றி, பிரம்ம ஞானியே போற்றி போற்றி, அன்னதான பிரியையே போற்றி, பிரம்ம ஞானியே போற்றி போற்றி, அநாத ரக்ஷகரே போற்றி, சுந்தர வதனரே போற்றி, தியாகமூர்த்தியே போற்றி போற்றி, பிருந்தாவனம் அமர்ந்தாயே போற்றி, எங்களுடன் வாழ்பவரே போற்றி, சிவன் அவன் தாசரே போற்றி, கண்ணுக்கு தெரிவாயே போற்றி. இந்த உடம்போட இருக்கிற வரைக்கும் தான் ஆண் பெண் அந்த பாகுபாடு. அதுக்கு பிறகு எல்லாமே சமதர்ம சமாதான கோட்பாடு தான். அவர்களை அருட்தவ சீலரே, அந்த ஆண்பால் பெண்பால் அந்த பிரிவினை வராது ஜீவன் முக்தி அடைந்தவர்களுக்கு. கண்ணில் காட்சி தருவாயே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி, அருமறையின் வரம்பே போற்றி, அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, அப்பர்பிணி மருந்தே போற்றி. தெய்வம் எப்படி நம்மளை ஆட்கொள்வார்னா, அப்பர் சுவாமிகளுக்கு சூளை நோயை கொடுத்து ஆட்கொண்டார். வள்ளலார் சுவாமிக்கு மனசளவுல ஒரு நோயை கொடுத்து ஆட்கொண்டு விட்டார். அதனால சோதனைகள் வரும்போது தான் தெய்வம் வந்து நம்ம கிட்டக்க வந்துட்டே இருக்காருன்னு அர்த்தம். அந்த பிறந்த குழந்தை மூணு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ கடாட்சத்தோடு தான் இருக்கும். அதனால தான் ஒரு வயசு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மற்ற அந்நியர்கள் வந்து அந்த குழந்தைய வந்து பார்க்கறத வந்து தவிர்க்கு தவிர்ப்பார்கள். ஏன் அப்படின்னா அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தெய்வாம்சம் வந்து அந்த குழந்தைகிட்ட இருக்கும், பிறந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு நாமகரணம் அதெல்லாம் சூட்டி அதுக்கு ஒரு பேர் வச்சு இந்த இந்த உலகத்துக்கு அது வரும். அமுதநாயகியே போற்றி போற்றி, அரும் தவ நாயகரே போற்றி, அருள் நிறை அம்மையே போற்றி, ஆலவாய் அரசியே போற்றி, அன்னையே போற்றி போற்றி போற்றி, ஆதியில் பாதியே போற்றி, ஆனந்த வள்ளியே போற்றி, கல்விக்கு வித்தே போற்றி. உங்க வீட்டுல குழந்தைகள் நல்ல படிப்பு வரணும்னா பிரதோஷம் போது இல்லை பௌர்ணமி போது, பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷம். கொஞ்சம் படிப்புல ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க பௌர்ணமி தோறும் வந்து நீலமையார் ஆசிரமத்தை இந்த சமாதியை வந்து அவர்களால் முடிஞ்சது பதினோரு தரமோ இல்லை இருபத்தோரு தரமோ இல்லை ஐம்பத்தோரு தரமோ இல்லை நூற்றி எட்டு தரமோ அவர்களால் முடிஞ்சது. இது வலம் வந்தார்கள்னாக்க கல்வி அறிவு வந்து பெருகும். இது வந்து இந்த ஜீவன் முக்தி அடைந்தவர்களுக்கு வந்து அந்த அந்த பலம் உண்டு. யார் தன்னெல்லாம் வலம் வருகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஆகர்ஷண சக்தி வரும். இந்த இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் போகிறோம். இந்த கிரிவலம் போகும்போது நம்ம பட் ஆனால் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுன்றதுனால தான் ஒரு தரம் தான் போக முடியாது. பட் ஆனால் அந்த காலத்தில் சித்தர் பெருமக்கள்லாம் தினந்தோறும் நூற்றி எட்டு தரம் அந்த மலையை சுற்றுவாங்களாம். அப்போ உடம்புல எவ்வளோ எவ்வளோ வலு இருக்கும் பாருங்கள். அந்த ஆன்மீகம் பக்தி நெறிக்கு வந்து ஒரு பவர் உண்டு. ரொம்ப தெய்வ பக்தி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்ம பலம் வந்து கூடிண்டே இருக்கும். அவங்க வாக்கு பலித்தம் இருக்கும். ஏதாவது மனசு கஷ்டப்பட்டு எதனா சொன்னாங்கன்னா பளிச்சிடும். ஆசீர்வாதம் பண்ணி ஏதாவது சொன்னாங்கன்னா பலிக்கும். இதெல்லாம் நிதர்சனமான உண்மைகள். உழ்வினையை தீர்ப்பாயே போற்றி, உயிர் ஓவியமே போற்றி போற்றி, திசைகளையும் வென்றாயே போற்றி, ஏகனவன் அருளே போற்றி, ஐயங்களை தீர்ப்பாயே போற்றி, ஒப்பில்லா அமுதே போற்றி, அன்னை நீலம்மையே போற்றி போற்றி, அன்னை நீலம்மையே போற்றி போற்றி, அன்னை நீலம்மையே போற்றி போற்றி, அன்னை நீலம்மையே போற்றி போற்றி. நாமெல்லாம் சேர்ந்து அந்த அம்மையாரை பாடல்களாக துதிக்கப் போகிறோம். எல்லா பக்த கோடிகளும் சேர்ந்து. குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா, குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா, வடமுல்லை கோவில் கொண்டாய் குருநாதா குருநாதா, எங்களை காக்க வேண்டும் குருநாதா குருநாதா. விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, எங்கள் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது
வந்து சேரும் போது
அஞ்சாதே என்றும் அஞ்சாதே எதற்கும் அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா? என்றும் அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா? ஆவிழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? சுருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
நங்கூரம் போல் குருநாதன் இருக்க சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?